அனைவருக்கும் வணக்கம். நான் துரை பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருகன் அருள் பெற்று அனைவரும் நல்லா இருக்கணுன்றது என்னுடைய ஆசை. அதுபடியே எல்லோரும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். முருகன் எப்படி வந்து பக்தர்களுக்கு அருள் புரிவார், அவர் உண்மையான பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் உதவுவார், அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்றதுக்கான ஒரு நிஜத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். கர்நாடகத்தில் ஒரு தமிழ் தம்பதியர் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க வந்துட்டு முருகர் மீது அளவற்ற பக்தியோடு தினமும் முருகனை வழிபட்டு வாழ்ந்துறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்க ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது, அங்கே போய் சாமி கும்பிடலான்னு போகிறாங்க. சாமி கும்பிட்டு வெளில வராங்க. வெளியில் வந்து பார்த்தா சாமி ஊர்வலம் வருது. அப்போ வரும்போது ஃபஸ்ட்டு ஐயப்பன் வராரு, செகண்ட் வந்துட்டு விநாயகர் வராரு, மூணாவதாக முருகரை கூப்பிட்டு வராங்க. அப்போ முருகரையும் வந்து பார்க்கும்போது முருகரிடம் வந்து வேல் இல்லை. அது வந்து கர்நாடகாவில் இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை கர்நாடகத்திற்கு முருகன் வேலோடு தானே காட்சி அளிப்பார், இது இவங்களுக்கு தெரியாதோன்ட்டு நேராக என்ன பண்ணுறாங்க, அவங்க நிர்வாகத்துக்கிட்ட போய் கேட்குறாங்க. முருகன் வந்து எப்பயும் வந்து வேலோடு தான் காட்சி அளிப்பார், ஆனால் நீங்கள் இங்கே போகிற சாமி ஊர்வலத்தில் பார்த்தா அவங்க வேல் இல்லைன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை எங்களுக்கு வந்து வேல் வந்து இருந்த வேல் வந்து சேதமடைந்துச்சு, புது வேல் நாங்கள் பண்ணலை அப்படின்ற. அப்போ வந்து அந்த தம்பதியருக்கு ஒரு யோசனை வருது, அந்த வேலை ஏன் நாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அது நிர்வாகத்திட்ட கேட்குறாங்க, நாங்கள் அந்த வேலை வந்துட்டு வாங்கி கொடுத்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக ஏற்றுப்போம், ஆனால் நீங்கள் வெள்ளி வேலை செஞ்சு தரணும் அப்படின்றாங்க. அதை கேட்ட தம்பதியர் சரி நம்ம போகலாம் அப்படின்னு வர்றாங்க. இவங்க ஒரு மிடில் ஃபேமிலி தான், அவங்களுக்கு வந்துட்டு பெரிய வருமானம் இல்லை, ஒரு நார்மலான ஃபேமிலியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஆசை ஒரு வேலை வந்து வாங்கி அந்த கோயிலுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து இவர் உண்மையான பக்தி இவருக்கு இருக்கிறது. நைட்டு வந்துட்டு தூங்கும்போது முருகரை நினைத்து கொண்டு படுத்து தூங்குறாரு. அவர் கனவுல வந்துட்டு முருகர் வர்றார். தனக்கு வேல் சாத்தணும் நீ நினைக்கிற, எனக்கு இந்த மாதிரி வேலை வந்து நீ சாத்தணுன்ட்டு ஒரு வேல் உருவத்தையே அவர் கண் முன்னாடி இது பண்ணுறார். சரின்னு இவரு முடிவு பண்ணுறாரு. இவருக்கு இது ஒரு பட்ஜெட்டு போடுறார், எவ்வளோக்கு இது பண்ணலாம் அப்படின்னாரு. ஒரு 5000த்துக்கு வேல் வாங்குவோம், இன்னொரு 5000த்துக்கு வந்துட்டு அந்த வேலுக்கான பூஜையை செய்கிறதுக்கும் நம்மளே அந்த கோயிலுக்கு கொடுத்துடணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி கர்நாடகத்தில் சுற்றி வந்துட்டு அந்த வேலை வந்து எங்கேயாவது கிடைக்குதான்னு சுற்றி பார்க்குறாங்க. கர்நாடகத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முருகர் பக்தர்கள் நிறைய பேர் இல்லை. அதனால் அங்கே எங்கே தேடினாலும் இவங்களுக்கு வேல் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணார் இவர் வந்து, இவர் மனைவி வந்து நீ தமிழ்நாடு மதுரைக்கு போ, அங்கே கண்டிப்பாக வேல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அவங்க மனைவி வந்துட்டு போனாங்க. தமிழ்நாடுக்கு வந்துட்டு போய் அங்கே போய் வந்து நிற்கிறாங்க.
தமிழ்நாடுக்கு அவர் மனைவி வந்து சேர்ந்த உடனே மதுரையில் போயிட்டு பல கோயில்கள் பக்கத்தில் இருக்க கடைகள் எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு இவங்க எதிர்பார்த்துற மாதிரியான அவர் கனவுள் வந்து சொன்ன கனவில் வந்த அவர் சொன்ன அதே மாதிரி ஒரு வேல் இருக்குது. அதை வந்து இவங்களுக்கு வந்து வீடியோ காலில் இவருக்கு கணவர் காட்டுறாங்க. அவர் அந்த கணவரை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியம் அடைகிறார். என்னடா அது, நம்ம கனவுல வந்த மாதிரி ஒரு வேல் கிடைக்குது. அப்போ இதில் தான் நம்ம பார்க்கணும் முருகரோட அற்புதத்தை பாருங்கள். அந்த இடத்துல அவர் கனவுல வந்த வேலையே நீ மதுரையில் வந்து தான் நீ உன் துணைவியாருடன் வந்து தான் வாங்கணுன்ற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்தி தராரு. அவங்க வந்து சரி ஓகே இதை வாங்கிடலான்னு கேட்குறாரு. சரி இது என்ன வேலை இருக்குன்னு அவருக்கு ஒரு திங்கிங் வருது. அப்போ வந்து பார்த்தா அதோட விலையும் அவர் எதிர்பார்த்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 5000 தான் சொல்கிறாங்க. ஓகே, அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்ம வந்து கடவுளை வந்து முருகப்பெருமாளை வேண்டுறோம், நம்ம கேட்ட மாதிரியே அதே விலையிலே அதே அவர் கனவுள் காமித்த அதே மாதிரியான ஒரு வேலையை நமக்கு தந்துட்டாருன்னு சொல்லிடுறாங்க. ஓகே நீ அதை வாங்கிருங்கன்னு அவங்க மனைவி கிட்ட வந்து சொல்கிறாரு. சரி இப்போ வந்து இதை வந்து தைப்பூசத்துக்கு வந்து இவங்க தரணும்னு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் தைப்பூசம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்தது. இவங்க வந்து அங்கேருந்து இங்கே அனுப்பணுன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு 5 நாள் தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்சலை வந்து மதுரையிலேருந்து கர்நாடகத்துக்கு அனுப்பணுன்னா 8 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து இவருக்கு திருப்பியும் வந்து ஒரு இன்னொரு தடை வருது. என்னடா இது, நம்ம தைப்பூசத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் இங்கே வந்து 8 நாள் ஆகுன்றாங்களே, நம்ம செவ்வாய்க்கிழமை இருக்குது, 8 நாள்னால் நமக்கு இன்னும் வந்துட்டு தள்ளி போகுதுனால என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அவன் மனைவிக்கிட்ட சரி நீ பார்சலை கொடுத்துட்டு நம்ம எப்போ வருதோ அப்போ கொடுப்போம் கோயிலில் அப்படின்னு சொல்கிறார். அவர் மனைவியும் பார்சல் அனுப்பிச்சிடுறாங்க. இவர் வந்து நம்ம வேல் நினைத்தபடி முருகனுக்கு வாங்கியாச்சு, ஆனால் அது தைப்பூசத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சா முடியலையேன்று நினைத்து திருப்பியும் முருகனை நினச்சி அப்படியே அமர்றாரு. அமர்ந்து வேண்டுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு 20 மினிட்ஸில் கழித்து அவருக்கு ஒரு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வருது. 20 to 30 minutes வச்சுக்கோங்களேன். ஒரு கால் வருது. என்னன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்றாங்க. இவர் சொல்கிறாரு, நான் எதுவும் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கலையே, என்ன பார்சல்? இல்லை மதுரையிலேருந்து வந்திருக்கு அப்படின்னோடனே இவருக்கு ஆச்சரியம், என்னடா அதுன்னு சரி நேராக போய் அந்த பார்சல் ஆஃபீஸில் போய் பார்க்குறாரு. அங்கே போனால் அவன் மனைவி ஆர்டர் பண்ணால் அந்த வேலையே அங்கே வந்து இவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி நம்ம வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி நம்ம மனைவி வந்து வாங்கின அந்த வேலு பார்சல் கொடுத்தாங்க, எப்படி இங்கே வந்தது அப்படின்ற ஒரு ஆச்சரியம் வருது. இது வந்து ஒரு பெரிய மிராக்கள் தான். என்னென்னா இது வேறு ஏதோ ஒரு பார்சலில் ஏதோ வந்துட்டு ஃப்ளைட்டில் வந்து அனுப்பிச்சிருக்காங்க, அதில் இந்த பார்சலையும் சேர்த்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. இதுதான் ஒரு முருகனுடைய பெரிய வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு பெரிய வந்து அதிசயம் நிகழ்த்துறதுல முருகன் எப்பயுமே பக்தர்களுக்கு துணை நிற்பார். இதுக்கேன்னா அந்த பக்தர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி இருந்து அவங்க மனைவிக்கு கால் பண்ணி நீ உடனே வந்துருங்க கர்நாடகத்துக்குன்னு சொல்லிடுறாரு. இவங்க 2 பேரும் சேர்ந்து அதே தைப்பூசத்து அன்னைக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போ வந்து இன்னொரு ஒரு அவருக்கு வந்து ஒரு ஆசை வருது. இந்த கொடுக்கும்போது கும்பாபிஷேகத்தில் இருந்த அவ்வளோ கூட்டம் வந்து இப்போ நம்ம வேல் கொடுக்கும்போது இருப்பாங்களா அப்படின்ற ஒரு அவருக்கு சந்தேகம் வருது. சரி இருக்கிறாங்களோ இல்லையோ நம்ம போய் கொடுப்போம்னு கொடுக்க போகிறாரு. அப்போ பார்த்தா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலச பூஜை நடக்குது.
அந்த கலச பூஜையில் கும்பாபிஷேகத்துக்கு எவ்வளோ கூட்டம் இருந்தால் அதே மாதிரி கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் வந்து இவரும் போய் நடுவில் உட்கார்றாரு. அப்போ அந்த நிர்வாகிகள் வந்து அவர் பேரை கூப்பிட்டு உங்கள் வேலை வந்து முருகனுக்கு கொடுங்க அப்படின்ட்டு வந்து நீங்கள் கோயிலுக்கு வந்து சமர்ப்பிங்க அப்படின்னு வந்து அவரை கூப்பிட்றாங்க. எல்லாரும் அதை பார்த்து எல்லாரும் அவரை பாராட்டுறாங்க. அப்போ வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்ட்டு சொல்லி நேராக போய் அந்த வந்து அவருடைய வந்துட்டு வேலை வந்து அவர் சமர்ப்பிக்கிறார். அப்போது இந்த பக்தர் வந்து தம்பதியோடு சேர்ந்து அவர் சமர்ப்பித்ததுக்கு வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி. இது பாருங்கன்னா அவர் வந்து வசதி இல்லாதவர் தான். ஆனால் அவர் வேண்டுதல் வந்து ஒன்று பண்ணணும்னு முருகனுக்கு நினைக்கிறாரு. அவருடைய சக்திக்கு மீறிய ஒரு வந்துட்டு வேண்டுதலை வைக்கிறாரு. அதை எப்படி வந்து முருகன் அவரோடு இருந்து அதை வழி நடத்தி அதை வந்து அவர் செய்து முடிக்கிறார்ன்றது தான் இதில் நம்ம கவனிக்க வேண்டும். இதிலேருந்து நமக்கு வந்து என்ன புரியுதுன்னா, நம்ம வந்து முருகன் மீது ஒரு பக்தி வச்சு நம்ம பண்ணணும், எதனா செய்யணும்னு நினச்சோன்னா அவர் முழுவதும் அவரை நம்பி அவர் சரணாகதி அடைஞ்சோன்னா நம்ம வேண்டியதை வந்து நமக்கு வந்து அவர் செஞ்சு தருவார். இதே தம்பதியருக்கு இன்னொரு சம்பவம் நடந்தது. அவங்க வந்து தைப்பூசம் முடிஞ்சது, அடுத்த வர சஷ்டிக்கு வந்துட்டு செவ்வாழை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா முருகனுக்கு வந்து சஷ்டியில் வந்து செவ்வாழை கொடுத்து வணங்குவது ரொம்ப சிறப்பு. அதை செய்யணுன்றதுக்கு வந்துட்டு கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா செவ்வாழை வந்து அதிகமாக கிடைக்காது, அங்கே வந்து கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தோணுது. அதுவும் இவருக்கு இவர் யோசிச்சார், சரி இப்போ நம்ம வேலை நினச்சோம் வேலை கொடுத்துட்டோம், இப்போ முருகர் வந்து இதையும் பண்ணி கொடுத்துருவாரான்ற ஒரு யோசனை இல்லை. அப்படியே வந்துட்டு கோயிலில் வந்து அப்படியே வந்து தூணில் சாஞ்சி அமர்றாரு, கண்ணை மூடுறாரு. அப்போ வந்து அவர் ஒரு கனவு வருது, உனக்கு கோயில் பக்கத்துலேயே 2 ஸ்ட்ரீட்டு தள்ளியே அந்த செவ்வாழை விற்கிட்டு போய் வாங்கிக்கோ அப்படின்னு அவர் வந்து முருகர் வந்து சொல்கிறாரு. உடனே இவர் வெளில போகிறாரு. வெளியில் போய் விசாரிக்கிறாரு, இந்த மாதிரி 2 ஸ்ட்ரீட் பக்கத்தில் எதனா இருக்கான்னு கேட்குறேன். அப்போ அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா அந்த இடத்துல செவ்வாழை விற்கும் அப்படின்றாங்க. இவர் பஸ்ஸை பிடிச்சி போய் பார்க்குறாரு. அங்கே போனால் அங்கே மாதிரி செவ்வாழையே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி அதே பஸ்ஸை பிடிச்சி திருப்பி வந்து இவர் கோயிலாண்ட இறங்கி அவர் வீட்டுக்கு நடந்து போகிறாரு. போகிற வழியில் பார்த்தா ஒரு தள்ளு வண்டியில் வந்துட்டு ஒரு பெரியவர் வந்துட்டு அவரை கூப்பிட்டு வாங்க, நீங்கள் செவ்வாழை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா அது வேலை நினச்சோம் கொடுத்தோம், வேலை வைக்க வச்சுட்டார், செவ்வாழை கொடுத்தோன்னு ரொம்ப மகிழ்ச்சி, செவ்வாழை வாங்கி அதையும் கொடுத்துரு. இதுலேருந்து நம்ம வந்து புரியுது என்னென்னா, நம்ம ஒன்று முருகனை நினைத்து ஒன்று செய்யணும்னு நினச்சோன்னா அதை வந்து வேணும்னா முருகன் நமக்கு வந்து அருள் புரிவார். அந்த முருகன் வந்து அவர் கூடயே இருந்து அவருடைய எல்லா வேண்டுதலையும் செய்ய வச்சார். இது வந்து ஒரு பெரிய மிராக்கல். அதனால் நீங்களும் வந்து உங்களுடைய வேண்டுதலை முருகனை நம்பி வேண்டுங்க. கண்டிப்பாக அவர் உங்களுடைய குறைகளை நீக்கி உங்களுடைய செல்வ செழிப்பை உயர்த்தி உங்கள் வாழ்வில் ஏற்படும் அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை கொடுப்பார். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.